அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, ஒரு கத்தோலிக்க பாதிரியராக இருந்து சார்லி கிர்க் அப்படிங்கிற இந்த ஒரு புராட்டஸ்டன்ட், ஒரு பிரிவினை சபையை சார்ந்தவரை குறித்து பேசுவதில் நான் பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அதே வேளையில அவருடைய இறப்பு என்பது மிகவும் ஈடு இணையற்ற ஒரு இழப்பு. கண்டிப்பாக மொத்த கிறிஸ்தவ உலகத்திற்கும் ஒரு மிகப்பெரிய லாஸ் அப்படின்னே நம்ம சொல்ல முடியும். யார் இந்த சார்லி கிர்க்? ஏன் இவர் கொல்லப்பட்டார்? ஏன் இன்னைக்கு நான் இவரை குறித்து பேச விரும்புகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அன்னை மரியாவை குறித்து இவர் பேசிய ஒரு சில விடயங்கள் இவைதான் என்னை முக்கியமாக இவரை குறித்து இன்று உங்களோடு பேச வைத்திருக்கிறது. அன்பு மக்களை, காணொலிக்கு முதல் முறையா வாரீங்க அப்படின்னா நிறைய விடயங்களை நீங்க தெரிந்து கொள்ளணும். கிறிஸ்தவ உலகத்தை குறித்து, கிறிஸ்தவத்தை குறித்து, விவிலியத்தை குறித்து நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அன்பு மக்களே, கடந்த சில நாட்களாக ஏறக்குறைய பத்தாம் தேதியிலிருந்து அவர் இறந்த அன்று அன்றிலிருந்து இன்று வரை சமூக வலைத்தளங்களாக இருந்தாலும் சரி, செய்தி மெயின் ஊடகமாக இருந்தாலும் சரி, எங்கு திரும்பினாலும் இந்த சார்லி கிர்க் அப்படிங்கிற ஒரு பெயரை நீங்க பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இந்த நபர் யாரு என்ன அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட இவரை உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்க அப்படின்னா எனக்கு இவரை குறித்து முன்னாடியே தெரியும். ஆனா அந்த அளவுக்கு இவரை நம்ம ஃபாலோ பண்ணது கிடையாது. போற இடங்கள் எல்லாம் prove me if I am wrong, முடிஞ்சா நீ ப்ரூவ் பண்ணு நான் தப்பு அப்படிங்கிற அந்த பேர்ல எல்லா இடத்துலயும் போய் டிபேட் அப்படிங்கிறது ஒரு பட்டிமன்றம் மாதிரி, கேள்விக்கு பதில் அப்படிங்கிறது மாதிரியான பல விடயங்களை இவர் தீர ஆராய்ந்து குறிப்பாக கல்லூரி மாணவ மாணவிகள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருந்த ஒரு நபர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா நிறைய நேரத்துல இவரை குறித்து நம்ம தேடி பார்க்கும் பொழுது ஒரு சிலர் இவரை ஒரு நேஷனலிஸ்ட், ஒரு தேசியவாதி என்றும், ஒரு சிலர் இவர் ஒரு ரைட்டிஸ்ட், ஒரு வலதுசாரியை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லியும், ஒரு சிலர் இவர் ஒரு ராடிக்கல் கிறிஸ்டியன் மென்டாலிட்டியை கொண்டவர் அப்படிங்கிறத குறித்தும், ஒரு சிலர் கன்சர்வேட்டிவ் அப்படிங்கிறதையும் இவரை குறித்து பல விதமான விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. ஆனா நான் இவரை குறித்து என்ன பார்க்கிறேன் அப்படிங்கிறத கடைசி நான் சொல்றேன். இதுல ஒரு சில டேர்மை முதல்ல நம்ம சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பா நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரையில கன்சர்வேட்டிவ் அப்படின்னு நம்ம சொல்லிட்டாலே அவங்க பழமைவாதிகள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கன்சர்வேட்டிவ் அப்படின்னா பழமைவாதிகள் என்று சொல்லவே முடியாது. அதை வந்து நம்ம வேற மாதிரியான ஒரு தவறான மொழிபெயர்க்கத்தை உண்டாக்கி பண்ணி வச்சிருக்கோம். குறிப்பாக நம்முடைய தமிழகத்துல அரசியல்வாதிகள் செய்த ஒரு வேலை, ஒரு சதி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கன்சர்வேட்டிவ் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு சரியான நீங்க பொருளை கொள்ளணும் அப்படின்னா ஒரு காப்பாளர்கள், இன காப்பாளர்கள், மொழி காப்பாளர்கள், மத காப்பாளர்கள், பாரம்பரிய காப்பாளர்கள், இவங்க தான் கன்சர்வேட்டிவ்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப இவங்களுக்கும் ஃபண்டமெண்டலிஸ்ட் அடிப்படைவாதிகளுக்கும் வித்தியாசம் இருக்கா அப்படின்னா நிறைய இருக்கு. இப்ப நீங்க சொல்லுங்க, கன்சர்வேட்டிவ் அப்படிங்கிறது பாசிட்டிவா நெகட்டிவா? ஒருவேளை நீங்க கன்சர்வேட்டிவா இல்லைன்னா லிபரலிஸ்டா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் இன்னைக்கு லிபரலிஸ்டா இருக்கிறாங்க அல்லது கன்சர்வேட்டிவா இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஒருவேளை வாய்ப்பு இருந்து அப்படின்னா ஃபாதர் நீங்க லிபரலிஸ்ட் அல்லது கன்சர்வேட்டிவ் அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அதை நீங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா பழைய நிறைய காணொலி ஏறக்குறைய ஒரு ஒரு வருடமா என்ன பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, நான் எப்படி அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா நிறைய நேரத்துல இந்த கன்சர்வேட்டிவ், இவர் ஒரு கன்சர்வேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விமர்சனம் பண்றது முதல்ல தவறு. சரி அன்பு மக்களே, இப்ப உலகம் முழுவதும் அரசியலை நீங்க எடுத்துக்கிட்டு அப்படின்னா வலதுசாரி இடதுசாரி அப்படிங்கிறதான் இருக்கும். இதை குறித்து முதல்ல நம்ம சுருக்கமா பார்க்கணும். எங்க இருந்து வந்தது, ஏன் அப்படின்னு சொல்லி. நீங்க இந்தியாவை எடுத்துக்கிட்டாலும் இவங்க வலதுசாரி கட்சிகள், இவங்க இடதுசாரி கட்சிகள். எடுத்துக்காட்டுக்கு இந்தியாவை ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியை வலதுசாரி கட்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல இந்தியாவில் இருக்கிற கம்யூனிச கட்சியை இடதுசாரி கட்சி அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இது அப்படிங்கிறதுக்கு முதல்ல ஒரு பின்னணி இருக்கு. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல பிரெஞ்சு புரட்சி நடக்கிறது. குறிப்பாக பிரான்ஸ்ல இந்த பிரெஞ்சு புரட்சிலாம் முடிஞ்ச பிறகு ஒரு பார்லிமெண்ட், பாராளுமன்றத்துல இரு அணியாக மக்கள் பிரிந்து நிற்கிறார்கள். நடுவுல ஸ்பீக்கர் இருக்கிறார், அந்த சபை தலைவர் அப்படின்னு நம்ம வச்சுக்குவோம். அப்ப இந்த இடது பக்கத்துல இருந்தவங்க எல்லாரும் ஒரு லிபரலிசம், ஆஹ் எங்களுக்கு எல்லோரும் சுதந்திரம், கருத்து சுதந்திரம் வேணும், மக்களாட்சி வேணும், இந்த பழமை முறைகள்லாம் மாத்தணும், ஒரு புதுமையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றவங்க எல்லாரும் இடது பக்கமா அமர்றாங்க. அப்புறம் அப்படியே வலது பக்கமா இல்ல, தொடர்ந்து நம்ம மன்னராட்சி வைக்கணும், நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய பாரம்பரியத்தை, நம்முடைய மொழியை, நம்முடைய இனத்தை நம்ம பாதுகாக்கணும். திருச்சபை, குறிப்பா பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் திருச்சபையினுடைய அந்த ரோல் அப்படிங்கிறது கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறவங்க வலது பக்கம் அமர்றாங்க. இவங்க ஏன் அமர வைக்கப்பட்டாங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் திரும்பியும் சேர்ந்துட்டா சண்டை வந்துடும், நம்மளுக்குள்ளேயே சண்டை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்துல இந்த பக்கம் இந்த மாதிரியான எண்ணம் கொண்டவங்க, வலது பக்கம் இந்த மாதிரியான எண்ணம் கொண்டவங்களை வைக்கிறாங்க. அன்னையில இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து இப்போ வரைக்கும் எல்லா நாடுகள்லையும் இந்த சிந்தனைகளை கொண்டவங்க, பாரம்பரியம், கலாச்சாரம், மொழி, இனம் இப்படியாக நினைக்கக்கூடியவங்க, மதம் எல்லாரையும் வலதுசாரி என்றும், இல்ல நமக்குள்ள புதுமை வேணும், நம்ம இன்னும் அடுத்து முன்னேற்ற பாதைக்கு போகணும் அப்படிங்கிறத குறித்து பேசுறவங்கள இடதுசாரிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல நிறைய நுணுக்கங்கள் இன்னும் இருக்கு. கம்யூனிசம், சோசியலிசம், லிபரலிசம் அப்படி நிறைய இருக்குது. ஆனா பொதுவா வலதுசாரி, இடதுசாரி. அப்ப இவரை, இந்த சார்லி கிர்க் அப்படிங்கிற நபரை எல்லோரும் வலதுசாரியாக தான் பார்க்கிறாங்க. ஏன் வலதுசாரியாக பார்க்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குறிப்பா இப்போ இருக்கிற அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வலதுசாரி கட்சியை சார்ந்தவர். இதற்கு முன்னாடி இருந்த ஜோ பைடன் அவர்கள் இருந்த கட்சி இடதுசாரிகளை சார்ந்தவங்க. நீங்க அப்படியே நம்முடைய தமிழகத்திலையும் இதை பார்க்க முடியும். உங்களுக்கு பார்க்க முடிகிறதா? ஓகே. இப்போ திமுக அப்படிங்கிற கட்சி எங்க வருது அப்படிங்கிற நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அல்லது அதிமுக அப்படிங்கிற கட்சி எங்க வருது, பிஜேபி அப்படிங்கிற கட்சி எங்க வருது, நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது எங்க வருது அப்படிங்கிறத நீங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அப்ப இப்படிதான் இந்த எண்ண ஓட்டம் தான் அதிகமாக இருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய தமிழகமோ அல்லது இந்தியாவையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா மத பிரச்சனை, ஜாதி பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டுக்குள்ள இன்னும் வந்து பாத்துட்டோம்னா கட்சி சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஆனா அமெரிக்கா போன்ற நாடுகளை நீங்க பாத்தீங்கன்னா ஒன்று இன பிரச்சனை, கருப்பா வெள்ளையா அப்படிங்கிற அந்த இன பிரச்சனை, இரண்டாவது அது வந்து கலரை கொண்ட இன பிரச்சனை, இரண்டாவது ஐடியாலஜி பிரச்சனை. நான் வலதுசாரி ஐடியா கொண்டவனா அல்லது இடதுசாரி ஐடியா கொண்டவனா? அப்ப இந்த சார்லி கிர்க் அப்படிங்கிறவரு வெறும் முப்பத்தி ஒரு வயசு தான் ஆகுது, இரண்டு சிறு குழந்தைகளை கொண்டிருக்கிறார். இவர் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். அதுவும் எங்க அப்படின்னா ஒரு பல்கலைக்கழகம், உத்தாவ் அப்படிங்கிற அந்த பல்கலைக்கழகத்துல அவர் எப்பொழுதும் போல மக்களோட பேசி கொண்டு இருக்கும் பொழுது அவர் ஒரு ஸ்னைஃபரை கொண்டு அவருடைய இடது பக்க கழுத்துல சுடுறாரு, சுடுறாங்க. அப்படியே அவர் சரிந்து விழுகிறார். இவர் எந்த அளவுக்கு மக்களால் விமர்சனத்திற்கு உள்ளாயிருக்கிறார் அப்படின்னா, ஒரு சிலர் இவர் வலதுசாரி பத்தி பேசிக்கிட்டே இருந்தாரு, பாரம்பரியம், கலாச்சாரம், குடும்பம், அமெரிக்கன்ஸுக்கு மட்டும்தான் இந்த அமெரிக்கா அப்படிங்கிற நிறைய அவர் ஒரு நேஷனலிஸ்டா ஒரு ரைட்டிஸ்டா பேசிக்கிட்டே இருந்தாரு. ஆனா அவர் சாகும்போது என்ன நடந்து பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி வேடிக்கையாக ஒருவருடைய இறப்பில் கூட வேடிக்கையாக பதிவு செய்த ஒரு சில நபர்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வலதுசாரியை பத்தி பேசிட்டு இருந்தான், ஆனா கடைசி அவன் சுட்டு கொல்லப்படும் போது கீழே விழுறான், இடது பக்கமா சரிஞ்சு விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு கருத்தியல் மனிதர்களுக்கு மத்தியில எந்த அளவுக்கு ஒரு பகைமையை, ஒரு வன்மத்தை உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அன்பு மக்களே, என்னடா இது அப்படின்னு நம்மளால யோசித்தே பார்க்க முடியல. அப்படி இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவர் மேல நிறைய விமர்சனங்கள் இருக்கிறது. நானும் நிறைய தேடி பார்த்தேன், படித்து பார்த்தேன், ஆராய்ந்து பார்த்தேன். எனக்கும் இவர் மேல பல விமர்சனங்கள் வந்தது. குறிப்பாக இவர் பேசுகின்ற ஒரு சில விடயங்கள், கன் கல்ச்சர் கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறாரு. அந்த கன்னாலே இன்னைக்கு அவர் இறந்திருக்கிறார், அது ரெண்டாவது. அதே போல வேற விமர்சனங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அமெரிக்கா அமெரிக்காக்கள் மட்டும்தான், மைக்ரன்ஸ்ல அங்க வந்தா உங்க உங்க வேலையை பார்த்துட்டு போயிடணும், இங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு தாட் நிறைய இருக்கு. அதே போல அந்த ஒயிட் மென்டாலிட்டி அப்படிங்கிறது அவர்கிட்ட நிறைய இருக்குது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. ஆனா இதை தாண்டி இவர்கிட்ட நிறைய பாசிட்டிவ் நேர்மறையான எண்ணங்கள் இருப்பதாக ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு கத்தோலிக்க பாதிரியாராக நான் உணர்கிறேன். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, குறிப்பாக ஒவ்வொரு கத்தோலிக்க பாதிரியார்களும் இவரிடமிருந்து இந்த விடயங்களை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு தோணுச்சு. நம்ம ஆண்டவர் உருவாக்கிய, குறிப்பாக விவிலியத்தில் மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிற ஒரு ஆணுக்கு ஒரு பெண் அப்படிங்கிற அந்த விடயம், இவர் ஏன் கொல்லப்பட்டார் அப்படிங்கிறதே அவர் இந்த காரியங்கள், இப்ப நான் இப்ப பேச போறேன் இல்லையா, இந்த காரியங்களுக்காக மட்டும்தான் அவர் கொல்லப்பட்டார் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கருத்துமாக இருக்கிறது. நிறைய பாசிட்டிவ் இருந்தாலும் ஒரு சில முக்கியமான விடயங்களை உங்க முன்னாடி நான் கொண்டு வரதுக்கு விருப்பப்படுறேன். குறிப்பா இவருடைய அந்த அபார்ஷனுக்கு எதிராக அவர் பேசுற விடயங்கள் நீங்க காணொலிகளை பாத்தீங்க அப்படின்னா தெரியும், is very clear. ஏன்னா அவர் சொல்றது, கடவுள் விருப்பப்பட்டு கொடுக்கிற ஒரு கொடை தான் குழந்தை. ஆனா நீங்க அந்த குழந்தைய வயிற்றிலேயே கொல்றது அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகவும் பெரிய பாவம் அப்படின்னு அவர் சொல்றார். குறிப்பாக ஒரு பெண்ணிடம் பேசும் பொழுது அவர் அந்த பெண் திரும்பியும் கேட்கிறாங்க, நான் என் வேலையெல்லாம் விட்டுட்டு நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் இப்ப கன்சீவ் ஆயிட்டேன் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அந்த குழந்தைய வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்களா? ஆமா, நீ செக்ஸ் அப்படிங்கறது ஒண்ணு வைக்கிற அப்படின்னா அதனுடைய எஃபெக்ட் அப்படிங்கிறது குழந்தை தான். அந்த குழந்தை உனக்கு கிடைக்குது அப்படின்னா நீ அது கடவுளால் உனக்கு கொடுக்கப்பட்ட குழந்தை அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப தீவிரமா பேசுறாரு. அப்ப இதை தொடர்ந்து அவர் கல்லூரிகள்ல மாணவ மாணவிகளிடம் பேசும்பொழுது நிறைய பேரு உண்மையான பைபிள் டீச்சிங் என்ன அப்படிங்கிறத பார்க்கிறாங்க. நிறைய பேருக்கு மத்தியில wow, what he saying is right அப்படிங்கிற அந்த ஒரு மென்டாலிட்டிக்குள்ள நிறைய பேர் வர ஆரம்பிக்கிறாங்க. இது அபார்ஷன் குறித்து. அதே போல ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற அந்த கான்செப்ட் இன்னைக்கு குறிப்பாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் அது அப்படியே சுக்குநூறா போயிட்டு ரொம்ப மோசம். இன்னைக்கு நம்முடைய தமிழகத்துல குறிப்பாக சென்னை, கோயம்புத்தூர் போன்ற நகரங்களையும் இன்னைக்கு அது இல்லை அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அதற்கு மேல் அந்த ஹோமோசெக்சுவல், ஆண் ஆணோடு சேர்ந்து கொள்வது, பெண் பெண்ணோடு சேர்ந்து கொள்வது, விவிலியம் ரொம்ப தெளிவா சொல்லுது. சோதோம் கொமோரா அப்படிங்கிற அந்த இரண்டு நகரங்களும் அழிக்கப்பட்டது இப்படிப்பட்ட பாலியல் பிரச்சனைகளால தான், பாலியல் பாவங்களால தான் அப்படிங்கிறது விவிலியம் நமக்கு தெளிவாக சொல்லி தருகிறது. ஆணும் ஆணும் சேர்ந்து குழந்தைய பெத்துக்கலாம், பெண்ணும் பெண்ணும் சேர்ந்து குழந்தையை பெத்துக்கலாம், அல்லது தத்தெடுத்துக்கலாம், அல்லது எப்படினாலும் பண்ணலாம். நம்முடைய கத்தோலிக்க திருஅவை தெளிவாக சொல்கிறது, இதெல்லாம் முடியாது, இது தவறு, கான்ட்ராசெப்டிவ்ஸ், கருத்தடைவு எல்லாமே தவறு அப்படிங்கிறது நம்முடைய கத்தோலிக்க திருஅவை தெளிவாக சொல்கிறது. ஆனா இவரு அவை எல்லாவற்றையும் போய் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறார். குறிப்பாக மாணவ மாணவிகளிடம் போய் சேர்க்கிறார். ஏன்னா அந்த மாணவ மாணவிகளுடைய மனநிலை தான் இன்னைக்கு ரொம்ப மோசமா இருக்கு.
எப்படி வேணாலும் வாழலாம், எனக்கு பிடிச்சபடி வாழலாம், எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போடலாம், எனக்கு பிடிச்சபடி நான் யாரு கூட வேணாலும் எப்படினாலும் வாழலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை இந்த சார்லி கிர்க் அப்படிங்கிறவரு ரொம்ப ஆணித்தரமா எதிர்த்தார். நான் இவரை பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு ஆளை பார்க்கிறேன் அப்படின்னா, நம்முடைய விவிலியத்துல இருக்கக்கூடிய ஒரு திருமுழுக்கு யோவான் அவருடைய ஒரு மறு பிரதிபலிப்பு அப்படியாகத்தான் பார்க்கிறேன். தப்புனா தப்பு அப்படிங்கிறத தெளிவா சொல்றார். ஆனா இன்னைக்கு எத்தனை கத்தோலிக்க திருஅவையில இருக்கிற நம்முடைய குருக்கள் இந்த விடயத்தை வெளிப்படையா பேச முடியும்? பேச முடியாது. ஏன்னா ஃபாதருக்கு கெட்ட பேர் ஆயிரும், நம்மளை பிடிக்கிறவங்க பிடிக்காதவங்க அப்படின்னு சொல்லி இருப்பாங்க, பிரிஞ்சிருவாங்க, இதெல்லாம் நமக்கு எதுக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமையில நம்ம நிறைய பேர் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறோம். நான் சொல்லுவேன், கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள்ல குறிப்பாக கத்தோலிக்க பாதிரியார்ல நிறைய பேர் இதை போல நம்ம மாற வேண்டும். அவர் உண்மையிலேயே இறை வார்த்தைக்கு சரியாக நின்னார். அவர் தப்பு சரி அப்படிங்கிறத காட்டிலும் இறை வார்த்தை அப்படிங்கிறது தப்பு சரியா மாற முடியாது இல்லையா? அது எப்பொழுதுமே சரிதானே. அந்த சரியான அந்த இறை வார்த்தையினுடைய அந்த ஸ்டாண்டை அவர் கரெக்டா எடுத்தாரு. அதனாலதான் இன்னைக்கு அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அன்பு மக்களை, இந்த சார்லி கிர்க் அப்படிங்கிறவரு உண்மையிலேயே நம்ம காலத்துல வாழ்ந்த ஒரு சமரசமே செய்யாத ஒரு சமரசமே செய்யாத ஒரு நல்ல கிறிஸ்தவர், விவிலியத்தின்படி வாழ்ந்த கிறிஸ்தவர் அப்படிங்கிறத நம்ம பெருமையோடு சொல்லலாம். இப்போ ஏன் ஃபாதர் இவரை பத்தி நம்ம பேசணும், ஏன் ஃபாதர் நீங்க இவரை பத்தி பேசணும் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு என்னுடைய பதில்களை உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். குறிப்பா அன்னை மரியாவை குறித்து இவர் பேசியிருக்கிறார். நீங்க அதை தேடி பார்க்கணும். அவர் தேடி பார்க்கும் பொழுது அதுல ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை அவர் சொல்றார். We the Protestants, we the Evangelicals under venerated Mother Mary. நம்ம அண்டர் ரேட்டட் நமக்கு தெரியும் வார்த்தை, அண்டர் வெனரேட்டட் மதர் மேரி அப்படின்னு சொல்றாரு. ஏன் இதை அவர் சொல்றாரு அப்படின்னா, அண்டர் வெனரேட்டட் ஒருவேளை நம்ம அன்னை மரியாவுக்கு தகுந்த கணம் மரியாதை வணக்கம் நம்ம செலுத்த விட்டுட்டோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. கத்தோலிக்கர்கள் இதை சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். Mother Mary is a model for the modern women அப்படின்னு சொல்றாரு. சம வார்த்தையில ஏன் இதை சொல்றாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நான் அவரை பத்தி நிறைய சொல்லியிருக்கிறேன். அந்த பின்னணியில நீங்க இதை ஈஸியா புரிஞ்சு கொள்ள முடியும். என்ன அவர் சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு ஃபெமினிசம் அப்படிங்கிறது ஒரு விதமான ஒரு பெண்ணியம், பெண்ணியம் பேசினாலே ஒரு காலம் ஸ்டைல் அப்படிங்கிறது மாறி போய் இன்னைக்கு பெண்ணியம் பேசுறவங்க எல்லாமே ஆணுக்கு எதிரான மனநிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து உருவாக்கம் உருவாக்கப்பட்டு விட்டது. ஆனா அவர் சொல்ற வார்த்தை வெறும் ஃபெமினிசம் பெண்ணியம் மட்டுமல்ல, மாறாக டாக்ஸிக் ஃபெமினிசம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இன்னைக்கு அமெரிக்காவுல ஆணுக்கு நிகர் பெண் அப்படிங்கிறது இல்ல, ஆணை விட மேல் பெண் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு மாறிட்டு இது இன்னைக்கு நம்ம ஊர்களையும் நிறைய வந்துகிட்டு இருக்குது. நம்ம ஆசிரியர்கள்ட்ட அண்மையில நம்ம பேசும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பள்ளிக்கூடங்கள்ல பசங்களை சமாளிக்கிறது ஈஸி ஃபாதர், பெண் பிள்ளைகளை சமாளிக்கிறதா ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கும் தெரியும், கடந்த நாட்கள்ல ஒரு நடிகை குடித்து விட்டு அவங்களுடைய நண்பர் தோழிகளோடு இணைந்து ஒரு பையன் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப இன்னைக்கு உண்மையிலேயே ஆண்களை காட்டிலும் பெண்களுடைய வாழ்க்கை நிலை என்பது ரொம்ப மோசமாகி கொண்டிருக்கிறது. இங்க இத்தாலியில ரோமை நகரத்துல நான் பார்க்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு நிலை என்ன அப்படின்னா, ஆண்களை காட்டிலும் பெண்கள் சிகரெட் குடிக்கிற அந்த நீங்க எங்க திரும்பினாலும் பார்க்கலாம்.
எங்க திரும்பினாலும் பார்க்கலாம், ஆண்களை விட அதிகமாக பெண்கள் சிகரெட் குடிக்கிறாங்க. காரணம் எல்லாமே இது ஒரு கைண்ட் ஆஃப் டாக்ஸிக் ஃபெமினிசம். இப்படிப்பட்ட டாக்ஸிக் ஃபெமினிசம் பேசி பேசி மக்களை, குறிப்பாக அந்த குடும்பம் அப்படிங்கிற அந்த சூழலை உடைச்சிட்டாங்க. இதை நம்ம சரி பண்ணணும். இதை நீங்க சரி பண்ணணும் அப்படின்னா நீங்க மதர் மேரிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். She is a model to the modern women அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக அவருடைய வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, காணொலியும் இருக்கிறது. வெறும் முப்பத்தோரு வயசுல இறந்துட்டார். இன்னும் ஒரு நாற்பது வயசு கூட வாழ்ந்திருந்தாரு, இல்ல ஒரு ஐம்பது வருடம் கூட வாழ்ந்திருந்தார் அப்படின்னா உண்மையிலேயே அமெரிக்காவையே அவர் மாற்றியிருப்பார். அன்பர்களே, நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, நிறைய பேர் சொல்றதை நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன், கிறிஸ்தவர்கள் எல்லாம் மதம் மாற்றம் வந்துட்டாங்க, குறிப்பா இந்தியாவுல கிறிஸ்தவர்கள் வந்தது எல்லாமே மதம் மாற்றி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல, நம்மளாம் மதம் மாற்றக்கூடிய ஆட்கள் அல்ல, மாறாக நம்ம எல்லாம் சமூகத்தை மாற்றக்கூடியவர்கள். அதுதான் இன்னைக்கு தேவை. அதை தான் இந்த சார்லி கிர்க் அங்க அமெரிக்காவுல பண்ணிக்கிட்டு இருந்தார். அன்று நம்முடைய மிஷினரிஸா, கிறிஸ்தவ மிஷினரிஸா தமிழ்நாட்டுக்கு வந்தவங்களோ இந்தியாவுக்கு வந்தவங்களோ நீங்க பாத்தீங்கன்னா, அவங்க மதம் மாற்றதுனால நிறைய பேர் போய் ஞானஸ்நானம் பெறல, அவங்க சமூக மாற்றத்தை செஞ்சதுனால நிறைய பேர் ஞானஸ்நானம் பெற்றாங்க. அது ஜாதிய அந்த பேராபத்திலிருந்து பெரும் மக்களை விடுவித்த பங்கு கிறிஸ்தவ மிஷினரிகளை சாரும். வரதட்சணை கொடுமையா இருக்கலாம், சதி என்கின்ற உடன்கட்டை ஏறுகின்ற நிலைமையாக இருக்கலாம், விபச்சாரம், தேவதாசிகள் சிஸ்டம் அப்படிங்கிறதாக இருக்கலாம், இந்த பிராமணர்களுக்கு கீழே தான் எல்லாரும் அப்படிங்கிற அந்த மனநிலையா இருக்கலாம். எல்லாவற்றையும் உடைத்து சமூகத்துல மதத்துல மாற்றம் கொண்டு வரல, சமூகத்துல மாற்றம் கொண்டு வந்ததுனாலதான் நிறைய பேர் அன்று கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். அதைத்தான் இன்று சார்லி கிர்க் அப்படிங்கிற இவர் அமெரிக்காவில செய்து கொண்டிருக்கிறாரு. இன்று கிறிஸ்தவத்துல இதே போல நபர்கள் தான் நம்முடைய நாட்டில் தேவை அப்படிங்கிறத நானும் உணர்கிறேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல கண்டிப்பாக பதிவு செய்யுங்கள். அன்பு மக்களை, மீண்டும் இன்னொரு காணொலியில உங்களை சந்திக்கும் வரை இணைந்திருப்போம், விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். God bless you.